Chennai பூந்தமல்லியை அடுத்த திருமழிசையில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் புத்தாண்டு கொண்டாட்ட விழாவில் கவுன்சிலர் கலந்து கொண்டு குடியிருப்பு வாசிகளுடன் கலந்துரையாடிய நிகழ்வு மக்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த விழாவில் குழந்தைகளின் நடனம், இளைஞர்கள், இளம் பெண்களின் ஆட்டம் பாட்டம், கணவன் மனைவிகளுக்கு ஜாலியான விளையாட்டு போட்டிகள் ஆகியவை நடத்தப்பட்டன.
இது நெத்தி அடிதா, புது வெற்றி கொடிதா, ஊர் மெச்சும்படிதா. இனி எட்டி புடிச்சோம் அந்த சந்திரனத்தான், ஒரு உச்சத்திலதான். அப்போதும் எப்போதும் மேல வரும் யோகம், இப்போதும் அடையாளம் சொல்லும்படிதான். தப்பேது தடையேது கொப்பளிக்கும் வேகம், நிக்காத காட்டாறு இஷ்டப்படிதான். கூட்டம் போடு ஆட்டம் ஆடு, கூடி போடு கூப்பாடு.
இந்த வாட்டி கிளாப்ஸ் அடிக்காம விசில் போடுங்க. எவ்வளவு கியூட்டா இருந்தது அந்த டான்ஸ்.
அது மட்டுமல்லாமல் குடியிருப்பு வாசிகளால் பானிபூரி முதல் துணிக்கடை வரை என கண்கவர் ஸ்டால்கள் மக்களை வெகுவாக ஈர்த்தது. இந்த விழாவில் திமுக கவுன்சிலர் வேணுகோபால் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் மகாதேவன் ஆகியோர் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு பரிசுகளை வழங்கி மக்களின் குறைகளை கேட்டறிந்தனர். மேலும் இருவரிடமும் பொதுமக்கள் பல கேள்விகளை எழுப்பினார்கள். அதற்கு இருவரும் அரசு எடுத்துள்ள நடவடிக்கை பற்றியும் விளக்கம் அளித்தனர்.
வந்து நாய் வளர்க்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த நாய்களை பிடிச்சிட்டு போகும்போது பெரிய பெரிய நாய்களாக இருக்குது, பக்கத்தில் வந்து டைட்டாக கூட இழுத்து போக முடியல. ரெண்டாவது ஹைகோர்ட்டினுடைய இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாய் வளர்ப்பவர்கள் வந்து நாயில் கவர் போட்டு தான் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை யாரும் ப்ராப்பராக கொண்டு யூஸ் பண்ணுறது கிடையாது. பிள்ளைங்க விளையாடுற சைடில் இருந்தால் கார்டனுக்குள்ள வந்து இந்த மாதிரி நாய்களை இழுத்துக்கிட்டு வராங்க. பிள்ளைகள் கூடி இப்போ பஸ்ஸுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த சைடில் வந்து அங்கே வந்து நின்றுக்கிறாங்க, வச்சுக்கிறாங்க. இப்படி இந்த குழந்தைகளை வந்து கையில் இப்படி கூட்டிகிட்டு போகும்போது அந்த நாய் என்ன செய்ய மாட்டோம், ஒன்று விளையாடுற மாதிரி விளையாட ஏதோ அதுக்கு ஒரு டைம் வந்துச்சுன்னா பட்டுன்னு கடிக்கவும் செய்யும். இங்கே வளர்க்குறவங்க நிறைய பேர் வச்சிருக்காங்க, அந்த நாய்களை வச்சிருக்காங்க. ஆனால் ஹைகோர்ட்டினுடைய ஆர்டர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு வந்து இது போடணும், மாஸ்க் போட்டுதான் வெளியிலே கொண்டு வரணும். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, லிஃப்ட்ல கொண்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு அவசரமாக ஒரு ஆஃபீஸுக்கு போகணும், யாரும் போகணும், அந்த மாதிரி போகிற ஒரு சூழ்நிலை ரெண்டு நாயை பிடிச்சிக்கிட்டு லிஃப்ட்ல இறங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. 13 மாடியிலேருந்து கீழே அந்த மாடி கீழே வர வரைக்கும், கிரவுண்ட் ஃப்ளோர் வர வரைக்கும் யாருமே வந்து இடையிட்டு குறுக்கிட்டு அந்த இதில் ஏற முடியாது லிஃப்ட்ல. அந்த மாதிரி ஒரு சூழல் உருவாகுது. அதை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு என்ன நடைமுறை செய்ய முடியும்?
ஃபஸ்ட்டு இந்த அசோசியேஷன் அதை மூவ் பண்ணுங்க சார். நீங்கள் அசோசியேஷன் வந்து இதில் கவனம் செலுத்துங்க, கொஞ்சம் கவனம் செலுத்தி அசோசியேஷன் ஸ்டெப் எடுத்து பண்ணுங்கள். அப்படி முடியலன்ற பட்சத்தில் அடுத்தது நான் எங்ககிட்ட எங்கள் நாலேஜ் வரும்போது நம்ம அது சார் இது பண்ணுவார்.
சார், அதை வந்து ரெக்வஸ்ட்டாக கேட்குறோம், கொஞ்சம் பார்த்துக்குங்க, கொஞ்சம் பார்த்துக்குங்க.
ஆனால் ஒரு நிமிஷம். இப்போ அரசாங்கம் வந்து இதுக்கு முகக்கவசம் போட்டு தான் வந்து நாய்ங்களை வந்து லிஃப்ட்லாம் கூட்டின்னு வரணும், வெளியில் கூட்டின்னு போகணும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஆர்டர் போட்டிருக்கு. அப்போ இதை நம்ம மக்களே வந்து நிறைவேற்றலைன்னா எப்படி? இப்போ லிஃப்ட்டில் வரும்போது எல்லா மக்களும் வருவாங்க, நகம் பட்டுடுச்சுன்னா கூட அது சரியான விஷம்னு சொல்கிறோம். ஆனால் அது இவங்க நம்ம கூட இருக்கிற நம்ம மக்களே அதை சரி பண்ணிக்கலாம் எப்படி? இதே அசோசியேஷன் வந்து சொல்லி சரி பண்ணுங்க. அப்படி சரி சொல்லி நீங்கள் சொல்லி அவங்க கேட்கலனாக்கா நாங்கள் பஞ்சாயத்து போர்டு சார்பாக அந்த நாயை பிடிச்சின்னு போயிடுவோம். அதுக்கப்புறம் யாரும் தப்பாக நினைக்கக்கூடாது எங்களை. அதை சொல்லிட்டோம் உங்களுக்கு.
thirumazhisai bus ஸ்டாண்ட்லேருந்து அர்பன் ரைஸ் வரதுக்கு எந்த ட்ராவலிங் பஸ்ஸோ மினி பஸ் எதுவுமே இல்லை, ஷேர் ஆட்டோ கூட இல்லை. ஆமாம், thirumazhisai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அர்பன் ரைஸ் வரதுக்கு அதை மட்டும் நீங்கள் ஏதாவது மினி பஸ் அந்த மாதிரி விட்டாலும் ஓகே.
இப்போதான் மேட்டுத்தாங்கல் ஒரு பகுதிக்கு சுதந்திரம் வாங்கின காலத்துலேருந்து பஸ் வசதி இல்லை. இப்போ லாஸ்ட்டாக ஒரு மாதம் முன்னாடி தான் ரெடி பண்ணி கொடுத்தோம் அந்த பஸ். அந்த மினி பஸ் வரும், ஆனால் அதை யூஸ் பண்ணுவாங்களா எங்கள் ஜனங்க? யூஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்களா? அது அரேஞ்ச் பண்ணுறோம். அரேஞ்ச் பண்ணிட்டு அது தெளிவான பதிலை நாங்கள் அசோசியேஷன் சொல்கிறோம்.